அது வந்து அரசாங்கம் வந்து அந்த ரோடு சரியில்லாததுனால தான் அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் ஆகிருக்கு. அதுக்கு காரணம் வந்து மெயினாக வந்து அரசாங்கத்தை தான் குறை சொல்ல முடியும். ஏன்னா வந்து இப்போ எங்கே பார்த்தாலும் குண்டும் குழியுமா இருக்குது சாலைங்க. அப்போ அவர் படியில் தொங்கிட்டு இருக்கும்போது பஸ்ஸு போகும்போது என்ன ஆகும், பேலன்ஸ் இல்லாமல் பஸ்ஸு போயிருக்கும். அப்போ அவர் தவறி கீழே வந்திருக்கும். சாலை தான் மெயின் காரணமே. அது நே- உண்மையான விஷயம் தானே. அது மூணு மாதமாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலைன்னு சொன்னால் அப்போ அந்த நிர்வாகத்து மேலே தான் நம்ம குறை சொல்ல முடியும்.
சரி, நிர்வாகம்
நிர்வாக நிர்வாக சீர்கேடு தானே அது. அப்படி பார்க்கும்போது இப்போ தூத்துக்குடிலாம் கூட வெள்ளம் வெள்ளம் வந்தது இல்லையா, அங்கே எவ்வளோ சாலைகள் நாசமாயிருக்கு. ஆனால் இப்போ அந்த டிவியில் வந்து விளம்பரப்படுத்தும் போது பார்த்தா ஒரே வாரத்தில் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டுன்றோம். ஆனால் அது சரியே பண்ணலை. எல்லா இடத்துலையும் பார்த்தா அப்படியே தான் இருக்குது ரோடுங்க. அதே மாதிரி வேளச்சேரி வேளச்சேரி அஞ்சு பர்லாங் ரோட்டில் பெரிய பள்ளம், கிட்ட ஐம்பது அடி ஆழத்துக்கு பள்ளம் வந்து ரெண்டு பேர் இறந்துட்டாங்க இல்லைங்களா. அது காரணம் யார்? அரசாங்கத்துடைய கவனக்குறைவு தான் அது காரணம். ஆட்சி வந்து மாற்றம் இருந்தால் நல்லாயிருக்கும். மெயினாக வந்து பிஜேபி தான் annamalai வந்தால் நல்லாயிருக்கும். சிஎம் annamalai வந்தாருன்னா நாடு வேறு அளவுக்கு கொஞ்சம் முன்னேற்ற பாதையில் செல்லும். மென்மேலும் அது வ- வளர்ந்து தான் வருதே தவிர தேய்ந்து போல கட்சி தேய்பிரியாவில் வளர்பிரியாக தான் இருந்துட்டு இருக்கு. முன்ன இருந்ததை விட இப்போ பிஜேபி வந்து பர்சன்டேஜ் அதிகமாக வாங்கியிருக்காங்க எலெக்ஷனில்.
annamalai வந்து
இப்போ இந்த இந்த டூ டூ இயர்ஸ் முன்னாடி எலெக்ஷனில் நான் ஃபோர் சீட்டு ஃபோர் சீட்டு வந்திருக்காங்க கோயம்புத்தூர் அந்த மாதிரி இடத்துல. ஆமாம், annamalaiக்கு ஒரு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
நல்ல ஓப்பு annamalai
நல்ல ஓப்பனிங் நம்ம நம்மளும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். எத்தனையோ கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ காமராஜர் பீரியட்லேருந்து பார்த்துக்கணும்.
யார் காமராஜர்லேருந்து காமராஜர் பீரியடு, அதுக்கப்புறம் கா அண்ணா- அண்ணாதுரை, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா மேடம் எல்லாரையும் பார்த்தாச்சு. இப்போ கடைசியாக வந்துருக்குது இவர் வந்திருக்காரு. இவர் வந்து ரெண்டு வருஷத்தில் எந்த ஒரு நல்ல திட்டங்களும் கிடையாது. சொன்னதை வந்து செய்கிற செய்வேன்னு சொல்கிறாரே தவிர இது வரைக்கும் வந்து மக்களுக்கு தேவையான திட்டங்களே கொண்டு வரல. சும்மா ஃபார்மாலிட்டிக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. விளம்பர அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காரு.
அவங்க ஆரம்பிச்சுலேருந்ததுலேயே நிறைய பேர் அந்த மாதிரி சேர்த்துக்கிறாங்க. அது மாதிரி நிறைய பேர் சேர்த்துருக்காங்க. ப்ராப்பராக பண்ணலப்பா. கான்ட்ராக்ட் வந்து நல்ல ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துருந்தாங்கன்னா இந்நேரம் கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருக்கும். துண்டு துண்டாக இவங்க கட்சிக்காரங்க கான்ட்ராக்ட் கொடுத்து விட்டு எல்லாமே சொதப்பிட்டாங்க. முதல்ல தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட்னாங்க. அப்புறம் நேரு இப்போலாம் பிரச்சனை வந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி தான் அப்படின்றாரு. அதுலேயே தெரியுது இல்லையா? ஏதோ நீங்கள் செய் கமிஷன் எல்லா இதுலேயும் இருக்குது கமிஷன். ஆனால் நீங்கள் கமிஷன் எடுத்துங்க, ஆனால் மக்கள் நடுத்தர மக்கள் ரொம்ப சாகுறாங்க, ரொம்ப சாகுறாங்க. காரணம் யார்? அந்த கான்ட்ராக்ட்காரன் தான். அதை கட்டி இது பண்ணி சேஃப்டி இல்லாமல் இது மாதிரி ஒரு கார்டு போடணும், சேஃப்டி கார்டு போடணும், எல்லாம் போடல. இது மாதிரி நிறைய பேர் செத்துட்டாங்கப்பா. அவங்க அந்த காவா நோண்டினதுலேருந்து எவ்வளோ பேர் இறந்துக்கிறாங்க. அது நிவாரணம் கொடுத்தாங்களா என்னன்னு அது ஒன்றும் தெரியல. கம்பல் கம்ப்ளைண்ட் பண்ணால் அது ஒன்றுமே ஆக்ஷனே கிடையாது. எந்த ஒரு ஒரு சிவியர் ஆக்சிடெண்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது எவனுமே மேல் இடத்துக்கு அனுப்புறதில்லை. அப்படியே போட்டு இது பண்ணிடுறான். பிஜேபி வந்தால் ஏன்னா ரெண்டு ஆட்சியும் பார்த்துட்டோம்பா. இவர் அண்ணா திமுக தீவிர உறுப்பினர், இவர் ஐம்பது ஆண்டு கால உறுப்பினர். நான் எந்த கட்சியும் கிடையாது. ஆனால் இப்போ ஒரு Annamalai அவர் எல்லா விஷயம் தெரிஞ்சவர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு, எல்லாம் நல்ல போல்டாக என்ன கேள்வி கேட்டாலும் பாயிண்ட் பாயிண்ட்டாக வச்சுக்கிறார். அதனால் அந்த மாதிரி ஒரு வந்தால் எங்களுக்கு நல்லாயிருக்கும். பிரச்சாரம் தான் பண்ணுறாங்க. ஒரு எடப்பாடி கூட இருந்தாருன்னா கொஞ்சம் ஓரளவு ஜெயிக்கலாம்னு பார்த்தாங்க. எடப்பாடி இப்போ என்ன ஆச்சுன்னு தெரில, இவரை கேட்டால் தான் தெரியும். அதிமுக ஆள் திடீர்னு எடப்பாடி பல்ட்டி அடிச்சிட்டாரு, அது என்ன காரணம்னு தெரில. சரி, பிஜேபி தனியாக நிற்கிட்டோம், வரும். இல்லைன்னா கூட அடுத்தது அடுத்த தேர்தலில் வரணும் வரணும் ஒரு மாற்றம் இருக்குது. நம்ம ஐம்பது வருஷமாக நம்ம இதே காவா போடுறானுங்க, இதே நோண்டுறானுங்க. நாங்களும் பிஎன்சி மில்லுப்பா ரெண்டு பேரும். புளியாந்தோப்பில் எழுபது எழுபத்தி ரெண்டு வயசு எழுபத்தி மூணு வயசு ஆகுது. புளியாந்தோப்பில் நூறு வருஷத்துக்கு முன்னே இந்த வெள்ளமே இன்றைக்கி இருக்குதுன்னா பார்த்து இவங்க என்ன ஐம்பது வருஷம் ஆட்சி நடத்துனாங்க, ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக செய்வார். எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, சேஞ்ச் இருக்குது. நம்ம ஒரே இதில் ஒரே குட்டை மட்டை, காமராஜர் அப்பயே சொன்னார், ஒரே குட்டையில் ஒன்று மட்டிங்கன்னு. இந்த மட்டைங்களை தள்ளிட்டு நல்ல ஒரு ஆளை எடுத்துன்னு வரலாம்னா.